Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோ ஃபுல்லாமே ஐம்பொன்னில் முகப்பு செயின் கலெக்ஷன் பார்க்கலாம். ஐம்பொன் முகப்பு செயின் அப்படின்னாவே ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். அதுவும் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே கையிலே அறுத்து பண்ணது டபுள் சைடு முகப்பு. அந்த பக்கம் திருப்பி பார்த்தோம்னாலுமே உங்களுக்கு சேம் டிசைன் இருக்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். செயின் பார்த்தீங்கன்னா தாலி கொடி வர்ற மாதிரி கொடி செயின் போட்டிருக்கோம். ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங். ஏன்னா டபுள் சைடு முகப்பு ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபுல் ஒயிட்டு, இன்னொரு பக்கம் ரூபி வித் ஒயிட், ரெண்டு கலர் இருக்குது. இதுலேயே மல்டி கலர் ரூபி வித் ஒயிட்டுன்னு உங்களுக்கு வேணுங்கிற கலரில் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது முறுக்கு கொடி, கயர் கொடின்னு சொல்லுவாங்க இல்லையா, திக்கு கொடி. உங்களுக்கு மல்டி கலர் இந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் ரூபி வித் ஒயிட் இருக்குது. நீங்கள் கேட்குற எந்த ஒரு முகப்புனாலும், நீங்கள் கேட்குற எந்த ஒரு செயின்லேனாலும் நாங்கள் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். ரேட் வந்து சிக்ஸ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங். அது மட்டும் இல்லைங்க, நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு நூறுரூவாய்க்கும் அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இந்த முகப்பு செயினுக்கு ஒரு ஏழு முப்பத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இது உருவ வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காகவே சில டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது பீகாக் வச்சிருக்கு, பீகாக் இல்லாமையும் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே மாற்றி மாற்றி போட்டுக்கிற மாதிரி செயின் வந்து ட்ரெண்டிங் செயின் போட்டிருக்கோம். பாக்ஸ் செயின் செம்ம ஹாட் சேலாக போயிட்டுருக்கு இந்த செயின் எல்லாமே. உங்களுக்கு இதுலேயே eighteen inches, twenty four inches, thirty இன்ச்சஸ்ன்னு chains இருக்குது. இந்த முகப்புக்கு வேறு செயின் போட்டு கொடுங்க, இல்லை அந்த செயினுக்கு இந்த முகப்பு கொடுக்கணுங்கன்னு எப்படி நீங்கள் கேட்டாலுமே அதே மாதிரி நம்ம போட்டு கொடுத்துடலாம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் ஒரு செயின் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். பீகாக் டிசைன்லேயே ஒரு பக்கம் க்ரீன் வித் ஒயிட்டு, இன்னொரு பக்கம் ரூபி வித் ஒயிட், ரெண்டு கலர் கொடுத்துருக்காங்க. அழகான டிசைனு, நம்ம கழுத்தோடு போட்டே இருக்கலாம். ஐம்பொன்னால உங்களுக்கு அந்த இச்சிங் ப்ராப்ளம் எதுவுமே வராது. செயினுமே பார்த்தீங்கன்னா கோதுமை செயின், கோ ட்ரெண்டிங் செயின்ஸ் எல்லாமே கோல்டு டிசைனில் வர செயின்ஸ் தான் போட்டிருக்கோம். இந்த முகப்புமே பார்த்தீங்கன்னா பீகாக்கில் வர்ற மாதிரி முகப்பு தான். டிசைன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வர்ற மாதிரி இருக்குது. Ruby green and ruby white and green with ஒயிட்னு colours நிறையாவே இருக்குது. இதில் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணியிருக்கேன். இதுவுமே வந்து medium size twenty four inches chain போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா தேர்ட்டி இன்ச்சஸ் கூட ஆட் பண்ணி கொடுத்துடலாம். இதில் மாங்கல்யம் கோர்த்துக்க முடியாது, ஏன்னா கனெக்டிங் ரிங் எதுவுமே இருக்காது. நம்ம முகப்பு செயினாக மட்டும்தான் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட்டு வந்து பாக்ஸ் செயின் போட்ட மாதிரி பீகாக் டிசைன், சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் இருக்கும். உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், முகப்பில் வந்து சின்ன சின்னதாக டிஃப்ரெண்ட் இருக்கும். பீகாக்லேயே வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது, அதில் சின்ன சின்னதாக டிஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி இருக்குது. இதை எப்படி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலன்னா இன்னொரு மொபைல்லேருந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டுமே கொஞ்சம் அழகாக விரிவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக அந்த மாதிரி ஒரு அழகான டிசைன் கொண்டு வந்திருக்கோம். செயினுமே நல்ல ஒரு பார்வையான செயின், எஸ் பேட்டர்ன் செயின். வெறும் செயின் மட்டும் வேணும்னாலும் இல்லை முகம் மட்டும் வேணும்னாலும் எப்படி கேட்டாலுமே நீங்கள் வாங்கிக்கலாம். செயின் பாருங்கள், ரியல் கோல்டு லுக்கில் வர்ற மாதிரி இருக்குது. ரேட் வந்து சிக்ஸ் நைன்ட்டி மட்டும்தான். இதில் காட்டுறது எல்லாமே மோஸ்ட்லி இந்த ரேட்டில் தான் கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் உருவ வேணாம் அப்படிங்கிறவங்களுக்காக இந்த டிசைன் கொண்டு வந்திருக்கோம். இதில் எந்த உருவமுமே இருக்காது. ரூபி வித் ஒயிட் ஒரு சைடும், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் வித் ஒயிட் வர்ற மாதிரி இருக்குது. உருவம்லாம் எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. செயின் வந்து லோட்டஸ் செயின் போட்டிருக்கோம். இதுலேயே உங்களுக்கு ஃபார்மிங் செயின் வேணாலும் நாங்கள் போட்டு கொடுத்துருவோம். இதுவுமே கோல்டு மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. அழகாக இருக்கும். Twenty four inches chain. Next போயிடலாம். இதுவுமே ஒரு அன்னப்பச்சி டிசைன்னு சொல்லுவாங்க இல்லையா? பீகாக்லேயே நிறைய மயில் டிசைன் நிறையாவே இருக்குது. இது வந்து அன்னப்பச்சி டிசைன்னு சொல்லுவாங்க. நல்லா தோகை வந்து மேலேருந்து விரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இது ரெண்டு சைடுமே மாற்றி போட்டுக்கலாம். Green with white, ruby with white அந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது. செயின் பார்த்தீங்கன்னா ஹார்டின் செயின்லேயே நல்ல ஒரு பட்டை செயின் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். டெய்லியுமே அப்டேட்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்ம இப்போ பார்த்ததெல்லாம் பீகாக் மாதிரி பார்த்தோம். இப்போ பார்க்குறது ரவுண்டு முகப்பு. உருவ வேணாங்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். அரும்பு செயின் போட்டிருக்கோம். இதுலேயுமே உங்களுக்கு ரெண்டு சைடுமே மாற்றி மாற்றி போட்டுக்கிற மாதிரி ரூபி வித் ஒயிட்டு, மல்டி கலர்னு கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரியுமே வந்து நாங்கள் ஆல் ஓவர் இந்தியா கொடுத்துட்டு இருந்தோம். இப்போதைக்கு தமிழ்நாடு மட்டும் கொடுக்குறோம். இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. Thank you.